soundarya வின் pr work ஐ expose செய்த varshini Venkat நடா சொல்கிற கீரியம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து காலைல ஒரு சில பேர் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் கொஞ்சம் கிளியராக சொல்கிறேன். அதே மாதிரி கீரி பிள்ளையை மென்ஷன் பண்ண varshini, இதுவும் வந்து நிறைய பேர் லைவ்லையும் சரி, இன்ஸ்டாலையும் சரி, ட்விட்டர்லையும் சரி நிறையா டிஎம் வந்துச்சு. முதல்ல அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி என்னை பற்றி சொன்னாங்க அப்படிங்கிறது. அந்த கிளிப்பை லைட்டாக பட்டி பார்த்து கொஞ்சம் உள்ளே சொருகிறேன், ஏன்னா அந்த காப்பிரைட் அப்படின்னு ஒரு பெரிய விஷயம் இருக்குது. அதனால ஒரு ஒரு ஒன்றரை நிமிஷத்தில் கண்டிப்பாக வந்துடும். ஸோ என்ன ஃபஸ்ட்டு expose பண்ணாங்க அப்படிங்கிற சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அவங்க வந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒன்று சொல்லுவாங்க, எல்லாருக்குள்ளேயும் எல்லார்ட்டையுமும் ஒன்று சொல்லிட்டு வந்துடுவாங்க, நல்லா தான் சொல்லுவாங்க. அங்கே soundarya வை நினச்சிருந்தா டவுன் பண்ணியிருக்கலாம். ஆக்சுவலாக அது பண்ணவே இல்லை. பல பேர் வந்து வெளில கதறானுங்க, ஆ soundarya வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, சவுண்டை சொல்லிட்டாங்க, வன்மத்தை காட்டிட்டாங்க அப்படிலாம் ஒரு வன்மமும் கிடையாது. She's clearly exposed what in going on outside அப்படிங்கிறதான். ஏன்னா வெளில என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அதாவது உனக்கு சப்போர்ட் பண்ணுறங்கிற பேரில் ஒன்றை டவுன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது கிளியராக expose பண்ணுறாங்க. அதாவது நெகட்டிவ் pr work. அதாவது இப்போ நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, muthukumaran ஃபேன் பேஜ்னு சொல்லிட்டு நிறைய ட்விட்டரை நானே பார்க்குறேன், அந்த ஐடி வச்சுக்கிட்டு தப்பு தப்பான ஃபோட்டோஸ் போடுறது, ட்வீட் பண்ணுறது, அசிங்க அசிங்கமாக கண்டஸ்டன்ட் திட்டுறது, அதர் ஃபேனத்தை வம்புழுக்கு இழுக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறானுங்க. உள்ளே போய் பார்த்தா soundarya வோட ஃபேன்ஸாக இருப்பானுங்க, ஸோ சாரி பிஆராக இருப்பாங்க. ஸோ அதை கிளியராக மென்ஷன் பண்ணி இன்னும் பெரிய பெரிய ட்விட்டர் ஹேண்டல், சில யூடியூப் சேனல்ஸ்லாம் வந்து அபியூஸாக பண்ணுறாங்களே, இன்னொரு கண்டஸ்டண்ட்டை கோ கண்டஸ்டண்ட்டை தற்கூரின்னு திட்டுறது, இல்லை தப்பு தப்பாக பேசுகிறது, அந்த மாதிரி எச்ச வேலையை பார்க்குற எச்சைங்களெல்லாம் வந்து கரெக்டாக சொல்லிட்டாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க உனக்கு அவுட் சைடு, அதுதான் உனக்கு டவுன்ஃபால் தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஸோ உன்னை உன்னோட பவரை அவங்க ரெடியூஸ் பண்ணுறாங்க, உன்னோட ஸ்ட்ரென்த்தை அவங்க வீக் பண்ணுறாங்க அப்படின்னு பக்காவாக வெளியில் உள்ளவங்கள காரி துப்பியாச்சு. இதுதான் வந்து எக்ஸ்போசிங், இதுதான் pr ஒர்க்கோட ஒரு பெரிய மைனஸ்ன்னு சொல்லிட்டு சவுண்டு சொல்லிட்டாங்க. மற்றபடி சவுண்டை எதுவுமே எனக்கு தெரிஞ்சு பெருசாக பேசுகிற மாதிரி தெரில. ஓகேவா, இதுதான் varshini வந்து சூப்பராக பண்ணாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னை பற்றி சொன்னது நான் வந்து எக்ஸ்பெக்டே பண்ணல. ஸோ அந்த கிளிப் வைக்கிறேன், அதுக்கப்புறமா அதை பற்றி பேசலாம்.
உன்ன மாதிரி ஒருத்தரை மீட் பண்ண.
அப்படியா?
உன்ன மாதிரியே பேசுறான் உன் வாய்ஸ்.
ஓகே, பார்த்துருப்பீங்க. ஸோ அங்கே சொன்னது உங்களை மாதிரி இருக்க ஒரே வாய்ஸ் வாய்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் லைவ் பார்க்குறவங்க உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிருக்கீங்க, look like Muthu and voice way of டாக்லாம் அப்படி இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது வந்து நான் தான் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை நேம் சொல்ல முடியாது ஆக்சுவலாக, இல்லைன்னா அவங்க சொல்லியிருப்பாங்க மேபி நேம் நேம் சொல்லியிருந்தா அது எடிட்டிங்கில் கூட போயிருக்கும். ஸோ இது பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. சரி அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு தான் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தே வந்து அந்த கிளிப் உள்ள வச்சுருக்கேன். அது இல்லாமல் இன்னொரு எடிட்டிங் ஒன்று வீடியோ ஒன்று இருக்குது, அது ஷார்ட்ஸில் முடிஞ்சால் அப்லோட் பண்ண முடிஞ்சால் பண்ணுறேன். ஏன்னா அதில் நிறையா மியூசிக் அந்த மாதிரி சம்திங் இருக்குது, அதெல்லாம் காப்பிரைட் வராமல் இருக்கணும். ஸோ ஹோப்ஃபுல்லி ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள்னு சொல்லலாம். இன்னொரு ஒரு பிக் டே, அதாவது வந்து இதுக்கு முன்னாடி எம்டி ஹேண்டில் நம்ம வந்தோம், நம்ம சேனல் பற்றி பேசியிருப்பாங்க எம்டி ஹேண்டில் இந்த மாதிரி கீரிப்புள்ளி அமைச்சிருந்தா சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் ஒரு Biggboss வீட்டுக்குள்ளேயே நம்ம ஹிடனாக, அதாவது தலைமை மறைமுகமாக நம்ம வந்து உள்ளே போயிட்டோம். இன்னும் அஃபிஷியலாக மட்டும் போகல, அன்அஃபிஷியலாக I enter to the Bigg Boss and officially ஒரு சீசன் கண்டிப்பாக வந்து ஒன் டே அப்படின்னு சொல்லவே மாட்டேன், ஒரு சீசன் அப்படிங்கிறதான் நம்மளோட டார்கெட்டு. அது நெக்ஸ்ட்டோ அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட்டோ இல்லை சீசன் டுவெல்லோ what ever, அது எப்போன்னு தெரில. பட் ஃபோர் இயர்ஸுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு நாள் அது அச்சீவ் பண்ணுவோம். ஸோ அது எல்லாமே உங்களோட சப்போர்ட்னால மட்டும்தான். ஸோ அதனால் இந்த வீடியோவும் ஃபுல்லாக பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் இந்த வீடியோ அப்லோட் ஆன பிறகு உடனே முடிஞ்ச அளவுக்கு வந்துடுவேன். வந்துட்டு இன்னும் நிறைய அப்டேட்டுகள் இருக்குது. யார் என்னென்ன பண்ணால், Arnav பண்ண விஷயங்கள் அதெல்லாம் பற்றி பேச போகிறோம். அடுத்தடுத்து நடக்க போகிற சம்பவங்கள், பொட்டி யார் எடுக்க போகிறா, யார் மிட்வீக் விஷன், ஸோ இதை பற்றியெல்லாம் டிஸ்கஸ்லாம் வந்து நம்ம லைவில் பண்ண போகிறோம். So so stay tune with Keeripulla channel. So கொஞ்சம் ஹாப்பியாகவே இருக்கேன். ஸோ என்ன ஃபாலோ பண்ணுற, என்ன சப்போர்ட் பண்ணுற, நீங்களும் இதை பார்த்து ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் எனக்கு அப்படி தான் நீங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. மன நெகிழ்வோடு நீங்கள் இருக்கேன். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு ஒரு நூறு நூற்றி ஐம்பது லைக்கை போட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி keeripulla channel two point ஜீரோவை நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட சூப்பரான லைவோட உங்களை மீட் பண்ணுறேன். இந்த உங்கள்கிட்ட விடைபெறுது உங்களுக்கு keeripulla. Tata, bye, see again.